Hello friends, welcome back to our channel. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரன் பண்ண முடியும். இதே வந்து நீங்கள் பார்ட் டைமாக கூட பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், குவாலிஃபிகேஷன் எதுவே வந்து உங்களுக்கு தேவைப்படாதுங்க. உங்ககிட்ட ஒரு ஃபோன் மட்டுமே இருந்தாலே போதும், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த தொழில் நீங்கள் ரன் பண்ண முடியும். டெஸ்கிரிப்ஷனில் இவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த குரூப்பில் வந்து சேர்ந்துட்டிங்கன்னா நீங்கள் ரீசெல்லர் ஆக முடியும். இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டேரக்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக ரீசெல்லிங் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ டு Z எல்லா விதமான சாரீ டைப் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணி பாருங்கள். ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வரும். ஸோ கண்டிப்பாக அது மூலமாக நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நல்ல ஒரு பிஸ்னஸ்ங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த பிஸ்னஸ் நீங்கள் ரன் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து லிங்க் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ரன் பண்ண முடியும். சொந்தமாக நீங்களே ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்க. இந்த பொருளுக்கான வரவேற்புன்னு பார்க்குறப்ப மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு சேல்ஸ் அதிகமாகும். ஸோ வந்து நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ண முடியும். அது என்ன பொருள்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோ கடைசிருக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூட இருக்கிற பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவை நீங்கள் கொண்டு போய் ஷேர் பண்ண முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, அதாவது பருப்பு பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க இது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, மிளகு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக வந்து வறுத்துக்கிறோம். வறுத்துட்டு வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சர் ஜாரே வந்து போதுமானதாங்க இருக்கும். ஸோ இதுவே வந்து உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ நீங்கள் தாராளமாக இதுக்குன்னு தனியாக வந்து நீங்கள் மிஷின்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இட்லி பொடின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய ஒரு பொருள்ன்றதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேல்ஸ் ஆகிடும். அதுவுமே வந்து நீங்கள் ஹோம்மேடாக பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நல்லா சேல்ஸ் இருக்கும். இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்குறதுனால உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து வாங்கிட்டு அதை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களோட பிராண்ட் நேமில் கூட நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு பிராண்டிங் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் இல்லையா, ஸோ கண்டிப்பாக வந்து F S S A I license இதுக்கு தேவைப்படும். ஸோ தாராளமாக நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே G S T வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கிங். ஸோ இதோட பேக்கிங் பார்க்குறப்ப உங்களுக்கு ரெண்டு விதமாக வந்து பண்ண முடியும். ஒன்று வந்து உங்களுக்கு ziploc and then standing pouch இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாக்ஸ் பேக்கிங், கண்டெய்னர் பேக்கிங் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இதோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம், நூறு கிராம், நூற்றி ஐம்பது கிராம், இரநூறு கிராம் இந்த மாதிரி வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கோங்க. அரை கிலோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பொடியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கிராம் வந்து ஒரு முப்பது ரூபாலேருந்து முப்பத்தி ஐந்து ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுவே வந்து ஒரு கிலோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இல்லையா. ஸோ இதுவே வந்து நீங்கள் உங்களுக்கு மேக்கிங் காஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா தான் இதோட செலவே ஆகும். ஸோ ப்ராஃபிட் மட்டுமே பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நீங்கள் டூ ஃபிஃப்டி வந்து ப்ராஃபிட் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமமாக வந்து நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நாளுக்கு நாள் உங்களோட ப்ரொடக்ஷன் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். தாராளமாக எல்லா விதமான இடத்துக்கு நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டிங் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பண்ணுங்கள்.
ஏன்னா இந்த மாதிரி இட்லி பொடின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக சின்ன ஒரு பெட்டி கடையிலும் கூட சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் பெட்டி கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் நீங்கள் டார்கெட் பண்ண முடியும். அதே மாதிரி எல்லா விதமான ஹோட்டல்ஸ் கிட்ட நீங்கள் போய் கேட்டு பார்க்கலாம். ஸோ தாராளமாக கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் பார்க்குறப்ப உங்களுக்கு ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அது மூலமாக நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்ஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய தொழில். ஸோ தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ரன் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிஸ்னஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.